வணக்கம். அணிப்புகழ் 1800 695வது புகழாகும். மருதமலை இறைவனுடைய பண்ணாகும். தந்தன தனதனன தந்து தந்தன தனதனன தந்து தந்தன தனதனன தந்த தனதான இங்கனம் முனம் வருக வந்து செந்திரு பொருள்மணிகள் தந்து இன்ப கடல் உறவினில் முந்து படுமாறு. வென்றுமை சுகமதனை ஒன்றும் நின்றிட விலகுவதுமன்றி எந்தவித மதனிலும் நன்று பெறலாமின். ரங்கனம் ஒரு மொழி நவின்று சுந்தர முலைகளது இரண்டு வன்பினில் தர வருகும் இன்ப பொது மாத அஞ்சலை மனமுருகி கொஞ்சி நெஞ்சலைய பயன்படும் வஞ்சம் அன்றுரு முனம் உனது தஞ்சம் அடைவேனோ முருகா, அன்றுரு முனம் உனது தஞ்சம் அடைவேனோ. எங்கனம் விடும் விதியதென்ற துன்புள்ள பிறவி பயன் என்ப தென்றடியருணை தொழ நன்ற தருள்வோனே. எங்களின் இடசிறை அகன்று சென்றிட அருளுவது வழங்கு இன்றென அடிபணியும் உம்பர் சிறை மீட்டு. மங்கள குணமரவை கொண்ட குன்றுடன் அசுரன் மங்க மந்திர வடிவயிலிருந்த அதிதீரா வந்தனும் விடுமரனும் செஞ்சொல் தந்திடும் அழகில் பதிகுன்றம் வந்திடும் மருதமலை எங்கள் பெருமாளே பெருமாளே முருகா முன்பா. ஆ.